Hello friends, நாம் இப்போ இந்த வீடியோவில் ஜியாகிரபிக்கான ஒரு SHORTCUT வந்து பார்க்க போகிறோம். SHORTCUT-ஓட டைட்டில் தலக்காற்றுகள். முதல் தலக்காற்றுனா என்னன்றதை பார்த்துட்டு SHORTCUTS வந்து பார்க்கலாம். ஒரு குறிப்பிட்ட இடத்துல குறிப்பிட்ட டைம்ல மட்டும் வீசக்கூடிய காற்று தான் என்ன அப்படின்னா தலக்காற்று. ஒரு இடத்துல அதுவும் குறிப்பிட்ட காலத்துல மட்டும் வீசக்கூடியது தலக்காற்று. என்னென்ன காற்றுகள்லாம் இருக்கு அப்படின்னா ஃபான் காற்று, சிராக்கோ, சின்னூக், லூ, மிஸ்ட்ரல், போரா அப்படின்ற காற்றுகள்லாம் இருக்கு. ஒவ்வொன்றும் எந்த நாட்டில் இருக்கு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஃபான் காடு. ஃபான் அப்படின்றது ஆல்ப்ஸில் ஐரோப்பாவில் இருக்கு. ஓகேவா? பான் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. பான் கார்டு, பேன் கார்டு நம்ம சொல்றோம்ல, அந்த பேன் கார்டு ஆல் மெம்பர்ஸோடது யார்கிட்ட இருக்கும் அப்படின்னா ஐரோப்பா, அதாவது அப்பா கிட்ட இருக்கும். ஓகேவா? பேன் கார்டு ஆல் மெம்பர்ஸோடது அப்பா கிட்ட இருக்கும். ஃபான் காற்று ஆல்ப்ஸ் ஐரோப்பா. நெக்ஸ்ட் சிராக்கோ. சிராக்கோ அப்படின்றது ஆப்பிரிக்காவின் வட கடற்கரை பகுதியில் வீசக்கூடிய காற்று. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா சின்னதாக ஒரு ஆப்பிள் வடை சாப்பிட்டாலே போதும். சின்னதாக ஒரு ஆப்பிள் வடை சாப்பிட்டா போதும். சிராக்கோ ஆப்பிள் வட அமெரிக்க பகுதிகள், வட கடற்கரை பகுதி, அமெரிக்கா கிடையாது, ஆப்பிரிக்காவோட வட கடற்கரை பகுதி. நெக்ஸ்ட் சின்னூக். சின்னூக் அப்படின்றது ராக்கி மலைத்தொடர் வட அமெரிக்கா. இதுக்கு தான் அமெரிக்கா, இது ஆப்பிரிக்கா. சின்னதாக ஆப்பிள் அப்படின்றத சொல்லியிருப்பேன். சின்னூக் அப்படின்ற தலக்காற்று ராக்கி மலைத்தொடரில் வட அமெரிக்காவில் வீசுது. ஓகேவா? சின்னதாக ஒரு ராக்கி கட்டிட்டோம் அப்படின்னா அக்கா வந்து என்ன செய்வாங்க, வட அமெரிக்கா. ஓகேவா? இது வந்து அப்பா அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன், ஐரோப்பா, இது அமெரிக்கா, அக்கா அப்படின்ற மாதிரிதான். அப்போ சின்னதாக ராக்கி கட்டி விட்டுட்டு அக்காவுக்கு என்ன செஞ்சுருக்காங்க, ஒரு வடையை வந்து கொடுத்துருக்காங்க. வட அமெரிக்காவா தென் அமெரிக்காவான்றது குழம்பும். அப்போ அந்த வட தென்னுன்றதையும் கரெக்டாக வந்து படிக்கணும். சின்னதாக ராக்கி கட்டுன அக்காவுக்கு, அமெரிக்கா அக்காவுக்கு ஒரு வடை வந்து கிஃப்டாக வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு லூ அப்படின்ற தலக்காற்று தார் பாலைவனத்தில் வீசுது. இது இந்தியாவில் இருக்கக்கூடிய பகுதி. ஓகேவா? இந்தியாவில் தார் ரோட்டில் ஃபுல்லாக லூ லோ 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 லோன்னு எப்பயுமே மக்கள் கூட்டம் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்தியாவில் தார் ரோட்டில் தான் வந்து மக்கள் கூட்டம் லோ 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 லூ அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க இருக்கும். நெக்ஸ்ட் மிஸ்ட்ரல் அப்படின்ற தலக்காற்று மத்திய தரைக்கடல் பகுதியில் பிரான்ஸ் நாட்டில் வீசக்கூடியது. ஓகேவா? மிஸ்டர் பிரான்சிஸ் மத்தியில் வந்து நில்லுங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. மிஸ்டர் பிரான்சிஸ் மத்தியில் வந்து நில்லுங்க. நெக்ஸ்ட் போரா மத்திய தரைக்கடல் பகுதி இத்தாலி. தாலி கட்டுறவங்க மத்தியில் நின்று தான் கட்டணும். போடா மத்தியில் போய் நின்னுடா அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. ஓகேவா? போடா மத்தியில் நின்று தாலியை வந்து கட்டுப்பா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? SHORTCUT எல்லாமே நமக்கு எக்ஸாம் டைமில் மறந்து போகாமல் இருக்கிறதுக்காக தான். Thank you.